படத்தில் கதை இருக்கிறது எல்லாருக்கும் சொல்றதுக்கு தான் அதனால வந்து கதையை மறைச்சி வச்சு ஒன்றும் பண்ண முடியாது கதையை சொன்னால் தான் எல்லாரும் வருவாங்க எனக்கு வந்து இந்த பாட்டில் ராதான்னு டைட்டில் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தே வந்து இந்த படத்தை நான் கவனிச்சிட்டு இருக்கேன் காரணம் என்னென்னா என்னோட அசிஸ்டண்ட் கார்த்தி அவர் ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னார் அதை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலான்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருந்தோம் அதுவும் இதே மாதிரி ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் பற்றின ஒரு ஸ்கிரிப்ட் நிறைய விஷயங்கள் நிறைய அதில் நான் நிறைய கற்றுக்கிட்ட விஷயங்கள் இருந்தது அந்த அந்த ஸ்கிரிப்டை பற்றி பேசும்போதெல்லாம் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டது கற்றுக்கிட்டது இருந்தது அண்டு இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் அமீர் சொன்ன மாதிரி தான் அந்த படம் பண்ண முடியாது எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு அடிக்ஷனுக்குள்ளே தான் இருக்கிறோம் இன்றைக்கி எல்லாருமே ஏதோ ஒரு அடிக்ஷனுக்குள்ளே இருக்கும் எனக்கு ஆல்கோஹால் அடிக்ஷன் இல்லை பட் எனக்கு வந்து நிக்கோட்டின் அடிக்ஷன் இருந்தது இன்றைக்கி நம்ம எல்லாருமே டிஜிட்டல் அடிக்ஷன் அடிக்ஷனில் இருக்கிறோம் ஒரு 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 இன்ஸ்டாகிராமையோ அல்ல ஒரு ஒரு யூடியூப்பையோ நம்ம ஸ்வைப் பண்ணும்போது வி கெட் அ ஹிட் வி கெட் அ ஹை அந்த அடிக்ஷனில் இருக்கிறோம் ஸோ அடிக்ஷன் வந்து சமூகத்தில் எல்லா காலகட்டத்துலையுமே இருந்துருக்கு அது இல்லாத காலமே இல்லை இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது குறிப்பாக குடிநோய் அந்த அந்த டேர்ம் குடிநோய்ன்ற டேர்ம் வந்து எனக்கு கார்த்தி மூலமாக தான் தெரியும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக அவருமே அவரும் சொன்னார் இப்போ குடிக்கிறதுக்கும் குடிநோயாளியாக இருக்கிறதுக்குமான வித்தியாசம் அதை வந்து இது ரொம்ப அழகாக பேசுது இப்போ ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடினா ஒரு ஊரில் அல்லது ஒரு ஒரு தெரு இருக்குன்னா அதில் வந்து ஒரு அஞ்சு வீட்டில் இருக்கிற ஆண்கள் குடிப்பாங்க ஒரு வீட்டில் இருக்கவர் வந்து இந்த மாதிரி குடிநோயாளியாக இருப்பார் இன்றைக்கி வந்து ஒரு தெருவில் ஒரு வீட்டில் இருக்கவர் குடிக்காமல் இருந்தாலே பெரிய விஷயமா இருக்குது தெருவில் பத்து குடிநோயாளிகள் இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் பாட்டில் ராதான்ற ஒரு படம் வந்து இட் இஸ் அ வெரி பர்சனல் ஸ்டோரி பட் இட் ஹாஸ் காட் அ அ ஸ்ட்ராங் சோஷியோ பொலிட்டிக்கல் ரெலவென்ஸ் இந்த மாதிரியான படங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை இட் இஸ் அ பொலிட்டிக்கல் எக்ஸ்ப்ரெஷன் தான் ஸோ அந்த அடிப்படையில் ஒரு தனி மனிதன் அவனுடைய குடிநோய்க்கு நம்ம வந்து எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாது பட் இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் இந்த படம் பேசுகிற அரசியல் ரொம்ப முக்கியமான அரசியலாக நான் பார்க்குறேன் ஒரு ஒரு டி அடிக்ஷன் சென்டர் என்னவா ஃபங்க்ஷன் பண்ணுது என்னவா இருக்கு? அதுக்குள்ள இருக்கிற சிஸ்டம் என்ன அது என்ன மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுது அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு? அப்புறம் ஒரு ஃபேமிலி ஒருத்தர் வந்து